இது பாருங்க, சிக்கன் லெக் பீஸ் ஒரு முக்கால் கிலோ வாங்கி வச்சுருக்கோம் பாருங்கள். எல்லாம் ஒரு ஏழு பீஸ் வந்திருக்கு. இதை வந்து நம்ம மிளகு வறுவல் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இது பாருங்கள், சில்லி பவுடர் ஒரு ஸ்பூனு, இது கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, கறி மசாலா ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள், எண்ணெய் வந்து ஐம்பது கிராம் எண்ணெய், கல் உப்பு, இது இஞ்சி பூண்டு. இது வந்து நான் இடித்து தான் போட போகிறேன். கால் கிலோ சின்ன வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகாய், கறிவேப்பிலை. வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிடலாங்க. சீரகம் போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் கால் கிலோ நல்லா வதங்கட்டும். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப ருசியாக இருக்கும். இடித்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கட்டும். பச்சை வாசம் போகிற வரல வதங்கணும். வெங்காயமும் நல்லா வதங்கணும். வச்சு இந்த ஏழு இது கூட மஞ்சத்தூள், கரம் மசாலா, சில்லி பவுடர், கறி மசாலா, கூடவே உப்பு எல்லாத்தையும் போட்டு கலந்து விட்டுடலாம். கலந்தாச்சு. இது கூட நம்ம தண்ணியை ஊற்றிடலாங்க. ஏன்னா கொஞ்சம் நேரம் தான் நம்ம கிரேவியாக தான் பண்ண போகிறேன். கொஞ்சம் இந்த காரம், மசாலா, உப்பு எல்லாம் இதில் கலந்து வரும் நல்லா. இப்போ இது இது அப்படியே கிரேவி ஆகுது. இப்போ இதுக்கு நான் வறுத்து பொடி பண்ணி போட போகிறேன். பட்டை, லவங்கம், இலை, அன்னாச்சிப்பூ, ரோஜா இதழ், இவர் ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் வச்சுருக்கேன் பாருங்கள். அப்புறம் மராட்டி மொக்கு, இது மிளகு, மிளகு சேர்த்து நல்லா வறுத்துட்டு இப்போ பொடி பண்ணி அதில் போட போகிறேன். இப்போது நல்லா வறுத்து பொடி பண்ணால் அந்த மசாலாவெல்லாம் அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. அதுதான் முடிஞ்சிச்சுங்க. கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியதுதான். இதுதான் மிளகு கோழி மிளகு வறுவல். இந்த கோழி மிளகுன்னா லாலிபப்பு, வெறும் லாலிபப்பு தான் போட்டிருக்கேன். ஓகே, மிளகு வறுவல் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ இப்போ போஸ்ட் பண்ணிடுவேன், பார்த்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. Thank you friends.